வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து டே ஒன் வீடியோவில் பார்த்துருப்போம். அறுபது கிராம் எடை இருந்துச்சு சராசரி வெயிட்டு. இன்னைக்கு வந்து இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் ஏறி இருக்கு. எழுபத்தஞ்சு கிராம் இருக்குது ஒவ்வொரு குஞ்சு சராசரி வெயிட்டு. பதினஞ்சு கிராம் ஒவ்வொரு குஞ்சும் ஏறி இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த இடம் வந்து விரிக்கணும், அதுக்கு தகுந்த எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இடம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஃபீடர், ட்ரிங்கர் எல்லாமே, அதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கான சாதனங்கள், தீனி சாப்பிட்றதுக்கான சாதனங்கள் எல்லாமே வந்து அதிகப்படுத்தணும். இடத்தையும் அதிகப்படுத்தணும், நம்ம சாதனங்களையும் அதிகப்படுத்தணும். இரண்டாவது நாள்ங்கிறது இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுதாங்க முக்கியமானது. அதுக்கு குஞ்சுகளுக்கு தேவையான தீனி சாப்பிட்றதுக்கு உண்டான அனைத்து சாதனங்களையும் உள்ளே வச்சிடணும் பூட்டி. அப்போ தான் வந்து நமக்கு குஞ்சு வளர வளர எடை வித்தியாசம், சிறுசு பெருசு குஞ்சு வித்தியாசம் இல்லாமல் ஒரே ஈவனாக குஞ்சு வரும். அப்படி வந்தால் தான் நமக்கு ப்ராஃபிட்டு. சிறுசு பெருசு வந்துச்சுன்னா நமக்கு ப்ராஃபிட் கிடையாது. தண்ணி வைக்கிறதுக்கு உண்டான ஸ்டாண்டுகளை எல்லாம் அந்த இடத்துல போட்டு அதுக்கிடையில தீனி எடுத்து வைக்கிறதுக்கு இடத்த விட்டுட்டு ஸ்டாண்டெல்லாம் கரெக்டாக அந்த இடத்துல வச்சிடணும். அடுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான நம்ம எடுத்து வச்ச சிக்ட்ரிங்கரில் வந்து தண்ணி மோந்து வச்சிடுறோம். அடுத்து தண்ணி வச்சதுக்கு இடையில ஃபீடரையும் கொண்டு போய் வச்சிடுறோம். ஃபீடரெல்லாம் கொண்டு போய் வச்சதுக்கப்புறமா அடுத்து அடுத்து நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இடம் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த இடத்துக்கு அளவை வந்து நம்ம தட்டி எடுத்து கரெக்டாக எடுத்து வச்சிடணும். ரெண்டு தட்டியும் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த பார்ட்டிஷனுக்கு நம்ம போய் அந்த பார்ட்டிஷனில் அந்த சைடில் இருக்கிற குஞ்சுகளையெல்லாம் வந்து இந்த சைடு ஃபுல்லாக முடுக்கி விட்டுறணும். இந்த சைடு பற்றி விட்டுறணும். அந்த சைடு இருக்கிற குஞ்சுகளை எல்லாமே அந்த சைடு ரெண்டு சைடுமே பற்றி விட்டுறணும். பற்றி விடுறதுன்னா பெரிய மலையை முறிக்கிற வேலையெல்லாம் இல்லை. அந்த பாருங்கள், நான் குப்பை தட்டுறேன்ல, கை தட்டுறேன்ல, அந்த மாதிரி அந்த சைடு போய் தட்டினா குஞ்சுகள் எல்லாமே இந்த சைடு வந்துடும். அதே மாதிரி அந்த சைடு போய் தட்டினாலும் அந்த சைடு வந்துடும். முதல்ல இந்த சைடு தட்டிட்டா அதனால் இந்த தட்டியை வந்து எடுத்து எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தூக்கி வச்சிடணும். இந்த இப்படி தான் அந்த சைடு எப்படி தூக்கி வச்சோமோ, இந்த இந்த பார்ட்டிஷனில் எப்படி தூக்கி வச்சோமோ அதே மாதிரி அந்த பார்ட்டிஷனில் நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சிடுறோம். அப்போ அந்த சைடு பார்ட்டிஷனில் இருக்கிற கோழிகளுக்கு கொஞ்சம் இடம் வசதி கிடைச்சிரும். அதே சேம் தான் இந்த சைடும் பாருங்கள். கரெக்டாக அந்த தட்டியில் அந்த தட்டியும் இந்த தட்டியும் கரெக்டாக முட்டை வச்சு கேப் இல்லாமல், ஏன்னா அந்த பார்ட்டிஷனில் இருக்கிற குஞ்சு இந்த சைடு வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லாம் நிறைய இந்த சைடு வந்துடும். அதே மாதிரி இந்த பார்ட்டிஷனில் இருக்கிற குஞ்சு அந்த சைடு போகாமல் கேப் இல்லாமல் கரெக்டாக பார்த்து அடைச்சி வைக்கணும். அதுதான் கரெக்டான இது. நம்ம மொதல் பார்ட்டிஷனில் அடைச்சிருந்ததில் வந்து கொஞ்சம் கேப் இருந்துச்சு, அதனால் அந்த கேப்பை வந்து கரெக்டாக ஃபில்லப் பண்ணுறோம். ஏன்னா இல்லைன்னா குஞ்சுகள்லாம் இந்த சைடு வெளியில் வந்துடும், நிறைய வந்துடும்.
இவ்வளவு தாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தாச்சுல்ல. நாளை நாளைக்கு வந்து இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து ஆட்டோ ட்ரிங்கர், பெரிய ட்ரிங்கர் மாட்ட போகிறோங்க. அது வந்து குஞ்சுகளுக்கு வந்து சும்மா தண்ணியெல்லாம் அப்படி மோந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அதனால சிண்டெக்ஸ்லேருந்து டேரெக்டாக வந்து ஆட்டோ ட்ரிங்கருக்கு வர்ற மாதிரி, கோழி குடிக்க குடிக்க அப்படியே சிண்டெக்ஸ்லேருந்து வர்ற மாதிரி நாளைக்கு வந்து செட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு காட்டுறேன். மறக்காம நாளைக்கு வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி டே டூ வீடியோ முடிஞ்சதுங்க. நாளைக்கு டே த்ரீ, அதாவது ஆட்டோ ட்ரிங்கர் மாட்டுவோம். இந்த சின்ன ட்ரிங்கரில் தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கோம்ல, அதுவும் வைப்போம். ஆட்டோ ட்ரிங்கர் ஃபுல்லாக மாட்டிடுவோம். ஆட்டோ ட்ரிங்கர் எப்படி மாட்டுறது எல்லாமே நாளைக்கு டே த்ரீ வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் வந்துடுங்க. பாய்.